திருச்செந்தூர் முருகனுக்கு தீந்தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்ற உயரிய விருப்பத்தின் அடிப்படையிலும் ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் மாதம் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து பெற்ற தீர்ப்பை கடந்த ஐந்து வருடங்களாக நிறைவேற்றுங்கள் நிறைவேற்றுங்கள் என்று எல்லா கோயில் குடமுழுக்கு நடக்கின்ற கோயில்களினுடைய செயல் அலுவலர்களையும் போய் தட்டி கதவை தட்டி போல் இறுதி நேரத்தில் நாங்கள் முடிவெடுக்கிறோம் போல் நாங்கள் உள்ளதை செய்வோம் போல் நாங்கள் அரசினுடைய உத்தரவை நிறைவேற்றுவோம் என்று பொய் சொல்லி எல்லாத்தையும் முடித்து கடைசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இறுதியில் வந்து நிற்கிறோம் திராவிட முன்னேற்ற கழகம் அரசு பெற்ற தீர்ப்பை கூட அமல்படுத்த முடியாது என்கின்ற கங்கணம் கட்டிக்கொண்டு இருக்கின்ற இதை இதுவரையிலையும் கோயிலில் ஒவ்வொரு கோயிலையும் நாங்களாக போய் முறையிட்டது அது கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு இறுதியாக ஐயா அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் பெற்ற தீர்ப்பை இதுவரையும் திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறைவேற்றவில்லை என்கின்ற கோரிக்கையை வைப்பதற்காக உறுதி செய்யப்பட்ட கூட்டம் தான் இந்த கூட்டம் சரிங்களா இது மாதிரி கூட்டம் நடக்கணும் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வந்து குடமுழுக்கு தமிழில் நடக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி இங்கே இருக்கின்ற தெய்வத்தமிழ் பேரவையினுடைய உறுப்பினரும் இங்கே இருக்கின்ற வீரத்தமிழர் முன்னணியினுடைய உறுப்பினரும் இங்கே இருக்கின்ற செயல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் ஜெய ஜாயின் கமிஷனர் என்று சொல்லக்கூடிய மூணு பேருக்கும் போய் மனு கொடுத்தோம் அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்கு மனுவில் தீர்ப்பு என்ன மனுவினுடைய மறுமொழி என்னென்னா அவங்க தமிழ் மொழியில உடம்புக்கு நடத்த மாட்டாங்கன்னு நீங்க எப்படி முன்முடி எடுக்கிறீங்க அவங்க தமிழில் குடமுழுக்கு நடத்த மாட்டாங்கன்னு நீங்க எப்படி முன்முடுக்கி வர்றீங்க இந்த கோரிக்கையை வைக்கிறீங்க எப்படி மூணு மாதத்திற்கு முன்னாடி செயல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் தரப்பு கொடுத்த பதில் இதுவரை நடத்தலைங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கரூர் பசுவதீஸ்வரர் கோயிலில் தெய்வத்தமிழ் பேரவை போய் உண்ணாவிரதம் இருக்குது முறையிடுது அப்புறம் எல்லாரும் சேர்ந்து இங்கே ரமேஷ் இளஞ்சலி என்ன மாநில ஒருங்கிணைப்பாளர் வந்திருக்கிறார் கரூரில் இருந்து அவர் பேரில் தான் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடுக்கிறோம் வழக்கு தொடுக்கும் பொழுது வழக்கை விசாரிக்கின்ற நீதிபதி சொல்கிறாரு என்னையா ஒரே அமைப்பு வீரத்தமிழர் முன்னணி மற்றும் தெய்வத்தமிழ் பேரவை அமைப்பு வருஷத்தினுடைய தொடக்கத்தில் ஜனவரி மாதத்தில் தஞ்சை பெருவுடையார் கோயிலில் குடமுழுக்கு வேணும் தமிழில் வேணும்னு வந்தீங்க அதே அமைப்பு அதே தெய்வ தமிழ் பேரவை அமைப்பு ரெண்டு பேரும் அதே வருஷத்தில் இறுதியிலே வந்து நீங்கள் தமிழில் குடமுழுக்க நடத்தணும் அப்படிங்கிறீங்க நாமெல்லாம் இருக்கிறது தமிழ்நாடா இல்லை ஃபாரின் நாடா என்று கிருபாகரன் புகழேந்தி தலைமையிலான வழக்கறிஞர் கேட்டாங்க நீதிபதி கேட்டாங்க கேட்ட பிறகு அன்று தீர்ப்பினுடைய சுருக்கமாக வழங்கப்பட்ட தீர்ப்பு தான் தமிழ்நாட்டின் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற அனைத்து கோயிலிலும் அன்னை தமிழ் மொழியில் குடமுழுக்கு கட்டாயம் மீறுகின்ற செயல் அலுவலருக்கு கோயில் நிறுவத்து நிர்வாகிகளுக்கு பத்து லட்சம் அபராதம் இருக்குதா தீர்ப்பில் இல்லையான்னு பாருங்க சேகர்பாபுக்கு தெரியுமா சேகர்பாபுக்கு ஆங்கிலம் படிக்க தெரியாது தமிழ்நாடு முழுமைக்கும் இதுவரை முப்பதாயிரம் கோயில்களில் நாங்கள் குடமுழுக்கு சொல்லியிருக்கோம் அப்படின்னு மார்த்தட்டி கொண்டிருக்கிறார் என்றால் அவர் செய்த சாதனை முப்பதாயிரம் கோயிலிலும் ஒரு கோயிலுக்கு ஒரு கோடி அடிச்சிருந்தா கூட முப்பதாயிரம் கோடி சேகர்பாபு கல்லாயிரம் கட்டியிருப்பார் கல்லா கட்டியிருப்பார் இதை தாண்டி வேற ஒன்றும் இல்லை தமிழில் கோயிலில் குடமுழுக்கு நடத்துங்கிற கோரிக்கையை தாண்டி சேகர்பாபு கொடுத்த இந்த வாக்குறுதியின் மூலம் நாம் இன்னொரு கோரிக்கையும் முக்கியமாக முன்வைக்கணும் சேகர்பாபு இந்திய சமய அறநிலையத்துறை இந்து சமய அறநிலையத்துறை பொறுப்பை ஏற்ற இதற்கு முன்னாடி கோயில் கருவூலம் இருப்பேன் கோயில் கருவூலத்தினுடைய செப்புப்பட்டயம் எங்கே எத்தனை இருந்துச்சு கோயிலினுடைய அடிப்படை மூலங்கள் எங்கெங்கே இருந்துச்சு தங்கம் எப்படி இருந்துச்சு எத்தனை கிலோ இருந்துச்சு சேகர்பாபு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பொறுப்பை ஏற்ற பிறகு அந்த கருவூலத்தின் கணக்கு வழக்கு என்ன அப்படின்னு கட்டாயம் தணிக்கை செய்யணும் கட்டாயம் தணிக்கை செய்யணும் ராமேஸ்வரம் கோயிலில் வந்து அர்ச்சகர்கள் அந்த இந்த தங்கத்தை கலவாண்ட பிறகு இந்த அரசு ஒரு சமாளிபிகேஷன் அதாவது சமாளிக்குது அதாவது தங்கத்தை எடை குறைப்பு செய்தார்கள் தங்கத்தை எடை குறைப்பு செய்தார்கள் அவர்கள் திருட திருடவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தார் அதுபோல் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சராக இருக்கின்ற இவர் எத்தனை கோயிலில் எடை குறைப்பு செய்தார்கள் என்று நாம் தணிக்கை குழு அமைச்சு விசாரிக்கணும் இப்போ பாருங்க இந்த கூட்டத்தை கடந்த பத்தாம் தேதி ஜூன் மாதம் பத்தாம் தேதி ஐயா கூட்டரசு கோட்பாடுங்கிற ஒரு மாநாட்டை முன்னெடுக்கும் பொழுது தம்பி மனோஜ் பாண்டியன் வந்து சொன்னா அண்ணன் இந்த மாதிரி ஏதாச்சும் கூட்டம் நடத்தணும் இல்லாட்டினா அவங்க இவங்க பழக்கமாக நம்மளை மாதிரி கடத்தி விட்டுருவாங்க என்ன அப்படின்னாரு அப்போ ஐயா கிட்டே சொன்னோம் கட்டாயம் நடத்துவோன்னா இன்னும் பத்து நாளில் அமெரிக்க பயணத்தை வச்சுக்கிட்டு ஐயா மணியரசன் அவர்கள் கட்டாயம் நான் போகிறதுக்கு முன்னாடி இந்த கூட்டத்தை நடத்திடணும் கோட் போகிறதுக்கு முன்னாடி இந்த குடமுழுக்கு கோரிக்கை கூட்டத்தை நடத்தி அதில் நான் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை வச்சாங்க அதன் பிறகு அண்ணன்ட்ட சொன்ன பிறகு கட்டாயம் நம்ம பெருசாக நடத்துவோம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க இப்போ அதே போல் தான் இந்த அரசு ஐயா ராஜசேகர் சொன்னாங்க என்ன நெருக்கடி அப்படின்னு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி உங்களுடைய காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகிட்ட கொண்டாந்து இது மாதிரி குடமுழுக்கு கோரிக்கையை தமிழில் வைக்கணும்னு மனு கொடுத்தோம் அந்த மனுவில் உங்களுடைய காவல்துறை அதிகாரி கட்டாயம் நடத்துங்கன்னு எழுது எழுதிருக்கிறார் அதுதான் உத்தரவு எப்பயுமே வந்து ஃபார்வேர்டிங் பண்ணுறாங்கன்னா லோக்கல் இன்ஸ்பெக்டருக்கு வந்து ஃபார்வேர்டிங் பண்ணுறாங்கன்னா அவங்க தரப்பில் எந்தவித ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு அர்த்தம் அதே போல் லோக்கலினுடைய லோக்கல் இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்தாங்க ஐயா ராஜசேகர்கிட்ட கட்டாயம் நடத்திக்கோங்க ரெண்டு இடம் இருக்குது இந்த இடம்னா உங்களுக்கு வசதியாக இருக்கும் இந்த இடத்த நீங்கள் நடத்திக்கோங்கன்னு சொல்லிட்டு போனாங்க அதன் பிறகு பத்து நாளைக்கு முன்னாடி வீரத்தமிழர் முன்னணி சார்பாக தூத்துக்குடியினுடைய மாவட்ட பொறுப்பாளர்களின் தலைமையில் கலந்தாய்வு நடைபெற்றது கலந்தாய்வுக்கு நாங்கள் முடித்த பிறகு ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டம் தொடர்பான விளம்பரத்தை வச்சோம் விளம்பரத்தை பண்ணோம் இதெல்லாம் பார்க்கவே இல்லையா இதெல்லாம் காவல்துறை பார்க்கவே இல்லையா இதெல்லாம் உளவுத்துறை பார்க்கவே இல்லையா நீங்கள் மறுக்கணுன்னா நாலு நாளைக்கு முன்னாடி மறுத்திருக்கணும் எங்கே இந்த நள்ளிரவில் சுதந்திரம் கிடைச்சது மாதிரி இந்த திராவிட மாடல் அரசு இந்த மக்களுக்கான சுதந்திரத்தை காவல்துறையின் மூலமாக வந்து நள்ளிரவில் மறுப்பீங்க நள்ளிரவில் வந்து அது லோக்கல் இன்ஸ்பெக்டர்கிட்ட கூட சொல்லாமல் அங்கேருந்து வந்து ஐயா உங்களுக்கு காவல்துறை தரப்பில் வந்து அனுமதி மறுக்கப்படுது என்னங்க காரணம் நீங்கள் மூவாயிரத்துக்கு மேலே கூடுவீங்க அப்படி மூவாயிரத்துக்கு மேலே கூடுவீங்கன்னு உளவுத்துறை சொல்லியிருக்கேன் அதனால் அனுமதி மறுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது அடுத்து நீங்கள் என்ன நினைப்பீங்க சாதாரணமாக இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல்னா எப்பா சரிப்பா விடுப்பா நம்ம அடுத்து நீதிமன்றம் போய் ஒரு தேதியை மாற்றி வாங்கி வச்சுக்கணும் இப்பெல்லாம் நீதிமன்றம் நீதிமன்ற தீர்ப்பையே தான் மதிக்கலையே நீதிமன்றம் தீர்ப்பை பெற்று ஐந்து வருடங்களாக அம்மையார் தெய்வத்தமிழ் பேரவையில் இருக்கின்ற அவங்க வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போவாங்க எனக்கெல்லாம் அவங்கள பார்த்தா உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக இருக்கும் ஏன்னா இந்த சங்கரன் கோயிலில் ஒரு சிவன் கோயில் சிவன் கோயிலில் குடமுழுக்கு குடமுழுக்கில் வந்து தமிழ் ஓதுவார்களுக்கு சம்பளம்னு சொல்லிவிட்டு இருபத்தி ரெண்டு லட்சம் பட்டியலை போட்டு வெளியிட்டாங்க அந்த கோயில் குடமுழுக்கில் எத்தனை ஓதுவார் தமிழில் இருக்காங்கன்னு முத நாள் போய் பார்த்தா நாங்கள் ஓதுவாரை காமிக்க மாட்டோம் ஓதுவார காமிக்க மாட்டோம் ஏன் ஓதுவார காமிக்க மாட்டோம்னா ஓதுவார் இல்லை ஓதுவார் இல்லாமல் நீங்கள் சம்பளத்தை போட்டு எடுத்துட்டீங்க இப்படி இவ்வளவு அராஜகங்க உண்மையிலே எங்கே ஒரு நீதிமன்றத்தை மதிக்காத அரசு அப்படின்னு சொன்னால் இந்த அரசு தான் இந்த அரசு தான் நீதிமன்றத்தை மதிக்காமல் கோர்ட் ஆர்டரை மதிக்காமல் இப்போ அம் அம்மையார் சொன்ன மாதிரியே இன்னொரு செய்திங்க இரநூத்தி ஏழு பேருக்கு நாங்கள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாங்கிற நியமனத்தை கொடுத்துருக்குறோம் நீங்கள் இந்த நொடியில் உண்மையிலேயே அமைச்சர் சேகர்பாபுக்கு தெம்பும் திராணியும் இருந்தால் ஏதாவது இரநூத்தி ஏழில் ஏதாவது ஒரு அர்ச்சகர் ஒரு கோயிலில் ஒரு கோயிலின் கருவறையிலிருந்து மந்திரத்தை ஓதுறாருன்னு சொல்லிட்டு வந்து காட்டுட்டா நாங்கள் தமிழ் மொழி குடநூலுக்கே கேட்கல விட்டுடுறோங்க ஒருத்த கூட கிடையாது ஒருத்த கூடக்கூடாது நீங்கள் இன்னொன்று ஒரு பெரிய மாஃபியா நடக்கிறீங்க அதாவது இதுவரையிலையும் திராவிட முன்னேற்ற கழகம் வாக்களித்த மக்களை ஏமாற்றியிருக்கு நம்பிக்கை கொண்டு வாக்களித்த மக்களை ஏமாற்றிருக்கு ஆனால் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் திரு சேகர்பாபு மட்டும்தான் நீதிமன்றத்தை ஏமாத்துறாரு எப்படி ஏமாத்துறாருன்னு சொல்கிறேங்க தமிழ் வழியில் குடமுழுக்கு சரி நாங்கள் அரசாணையாக இதுன்னு போகிறது அர்த்த மண்டபம் மண்டபம் கருவறை மூணு மூணு இருக்குது கோயிலில் கருவறையில் வந்து பிராமணர்களை விட்டுட்டு மந்திர மோத சொல்கிறது அவங்களுக்கு எப்பெல்லாம் வாய் வலிக்குதோ அப்போ இந்த ஒளி வாங்கியை எடுத்து வெளியில் விட்டு இந்த மகா மகாமண்டபத்திலையோ அல்லது இந்த அர்த்த மண்டபத்திலேயோ கொடுத்து கொஞ்ச நாளை நீங்கள் ஓதிக்கிட்டே இருங்க கொஞ்ச நாளை ஓதிக்கிட்டு இருங்க அவர்களுக்கு வாய் வழி நின்ற பிறகு மறுபடியும் நீங்கள் கொடுத்துடணும் இது மந்திரம் அதே போல் இந்த யாகசாலை அப்படிங்கிறது வந்து அதே போல் தான் யாகசாலையும் புறக்கணிப்பு அதே போல் கலச மந்திரம் கலச மந்திரம் இதில் எல்லாத்துலேயுமே இதுன்னுட்டு நீங்கள் ஏன் கோயிலில் குடமுழுக்கு நடத்தலைன்னு ஒரு கேள்வி வந்துடக்கூடாது நீதிபதி கேட்டுடக்கூடாதுன்னு நாலே நாலு ஓதுவாரை கூட்டிகிட்டு வந்து ஒரு அந்த கோயிலினுடைய தூணோட ஓரத்தில் நிறுத்தி வச்சு ஓதுங்கன்னு மந்திரத்தை ஓத சொல்லி தமிழில் ஓத சொல்லி அதை வீடியோ எடுத்து நீதிமன்றத்துக்கு அனுப்பி நீதிமன்றத்தை ஏமாற்ற தெரிந்த ஒரே அமைச்சர் யாருன்னா சேகர்பாபு தான் இல்லாட்டினா அவருக்கு வந்து அவர் என்ன இந்த தமிழர் மெய்யி இல்லை பெரிய பட்டயம் படித்து படித்தவரா அவர் முன்னாடி இருந்த கட்சியில் என்ன வேலை பார்த்தாரு என்ன வேலை பார்க்குறாரு என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு தான் இந்த இந்து சமய அறநிலையத்துறையை கொடுத்துருக்குறாங்க அது நமக்கு விதிக்கப்பட்ட சாபமாக நான் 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 நினைக்கிறேன் நீங்கள் கட்டாயம் திருச்செந்தூர் முருகன் கோயில் குடமுழுக்கு தமிழ் வழியில் நடக்கும் ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா திருச்செந்தூரில் நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணியும் தெய்வத்தமிழ் பேரவையும் நீங்கள் கூட்டம் நடத்தக்கூடாது தடை ஆனால் இன்னைக்கு நடக்குது இல்லையா நடந்துச்சு இல்லையா இதே மாதிரி நடக்கும் எப்படி நடக்கும் அப்படின்னா ஓதுவார் நீங்கள் குறிப்பிட்ட அளவில் எத்தனை யாக குண்டம் வச்சுக்கிறீங்களோ இப்போ வச்சு நாங்கள் வந்து தமிழ்லேயே முழுசாக கேட்கல நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபதில் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு என்னென்னா நீங்கள் குடமுழுக்கு காகிதத்தை அச்சடிக்கும் பொழுது அதில் சரி தமிழ் ஓதுவாருக்கும் சரி அந்த பிராமண ஓதுவாருக்கும் நீங்கள் கொடுக்கணும் அதில் ஃபான் சைஸு கூட மாறுபடக்கூடாதுன்னு நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது அதாவது ஃபான் சைஸ் அதாவது எழுத்தினுடைய உருக்கூட மாறிடக்கூடாது தமிழ் மொழிக்கு கட்டாயமாறு ஐம்பது சதவீதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி காலத்தில் கூடுங்க அது முழுசாக நிறைவேற்றலை ஆனாலும் அவருக்கு ஒரு மனசு இருந்தது இதில் நாம் பொய் சொல்லக்கூடாதுன்னு ஒரு மனசு இருந்தது இந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலில் குடமுழுக்கும் பொழுது ஐயா மணியரசன் அவர்களெல்லாம் உள்ளுக்கு அனுமதிச்சாங்க ஓரளவு அதாவது ஐயா சொல்லுவாங்க ஐம்பது சதவீதம் அவங்க நிறைவேற்றினா கூட இந்த ஒரு கொள்கையில் ஒரு முப்பது சதவீதத்தை அவங்க நிறைவேற்றினாங்க சொல் அந்த முப்பது சதவீதத்தையாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களினுடைய குறுப்பு நிறைவேற்றுச்சு ஆனால் தமிழ்தான் தமிழால் தான் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழை வாழ வைக்கின்றது அப்படின்லாம் பீத்திக்கிட்டு இருக்கிற இருங்க முப்பதாயிரம் கோயிலில் மறந்தும் கூட ஒரு முறை கூட கருவறையில் தமிழ் மொழி மந்திரம் ஒதுக்கப்படலை ஒழிக்கப்படலை அப்ப இந்த சூழலில் தான் நம்ம திருச்செந்தூரில் கூடி இருக்கிறோம் திருச்செந்தூர் சூரனை சம்காரம் செய்து முருகன் வென்ற இடம் ஏன்னா அதே தான் இந்த பொதுக்கூட்டத்திற்கு இந்த பொதுக்கூட்டத்திற்கு ஆரியத்தின் வாயிலாகவும் திராவிடத்தின் வாயிலாகவும் எடுக்கப்பட்ட தடையை சம்காரம் செய்து அண்ணன் சீமானவர்களும் ஐயா மணியரசன் அவர்களும் இந்த கோரிக்கையை வென்றிருக்கிறாங்க இப்போது திருச்செந்தூர் கோயில் குடமுழுக்கு அதற்கான பட்டியல் அதற்கான நேரம் ஒதுக்கப்பட்டு விட்டது நீங்கள் எத்தனை யாகசாலை வைக்கிறீங்க அப்படிங்கிற பட்டியல் எங்களுக்கு தெரியும் அந்த யாகசாலையில் சரிபாதி நாங்கள் கேட்கல எங்களுடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சினால் கேட்கல திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த அரசை ஏற்றுக்கொண்டு நடக்குது அந்த அரசியல்னால் நாங்கள் கேட்கல ஆனால் உரு உயர்நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் சரிபாதி யாகசாலையில் இடம் வேண்டும் இல்லாட்டினா எங்கள் அண்ணன் சீமான நான் அழைச்சிட்டு வந்து யாகசாலையில் உட்கார வைப்பேன் உறுதியாக வைப்பேன் உறுதியாக வைப்பேன் என்ன அடுத்து கருவறை மந்திரம் கட்டாயம் தமிழ் மொழியிலும் ஒழிக்க வேண்டும் நாங்கள் பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு இனத்தின் சாபக்கேடு ஏன் ஊர் ஏன் நாடு ஏன் கடவுள் ஏன் கடவுளும் தமிழ் கடவுள் முருகன் ஆனால் அந்த தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ் மொழியிலும் ஐம்பது சதவீதம் ஒழிக்கணும்னு நாங்கள் கேட்குறோம்ல நாங்கள் எவ்வளோ பெரிய ஜனநாயகவாதி என்பதை இந்த அரசும் இந்த அதிகார வர்க்கமும் புரிந்து கொள்ள வேண்டும் அப்போது கருவறை மந்திரம் எத்தனை மணி நேரம் ஒழிக்கப்படுகிறதோ அத்தனை மணி நேரத்தில் சரிபாதி தமிழ் ஓதுவாருக்கு கொடுக்கப்பட வேண்டும் இல்லாட்டினா நாங்கள் உள்ளுக்கு வருவோம் நாங்கள் உள்ளுக்கு வருவோம் அதன் பிறகு கலச மந்திரம் கலசத்தில் எத்தனை கலசம் இருக்கோ அதில் சரிபாதி ஆளுக்கு பாதியாக பிரித்து தனியாக ஊற்றுவோமோ ஏ எங்கேருந்தே வந்த நீனு என்ன மொழியிலையோ பேசுகிற நீனு அப்படி பேசி தண்ணி போது ஏற்றுக்கொள்கின்ற முருகன் செந்தமிழில் போதி மந்திரம் ஓதி பேசும்பொழுது ஏற்றுக்காமல் போகிறானா அதுதான் இருக்குது இனிமேல் தான் ஆட்டம் இருக்குது திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னுடைய இறுதி காலத்தில் இருக்கிறது இறுதி காலத்தில் இருக்கிறது தமிழர் வரலாற்றின்படி தமிழ் பேரினத்தினுடைய அரசர்கள் ஒரு அரசர்களோட இன்னொரு அரசன் வந்து போரிட்டு வர்றான்னு பயப்படவே மாட்டான் ஏன்னா போரிடுதல் தமிழர் மரபு அப்போ வர்றவன நெஞ்சுக்கு நேராக நின்று சண்டை போடுவோன்னு நினப்பான் ஆனால் எல்லா அரசர்களும் பயந்தது ஒரே ஒரு விஷயந்தான் இந்த அறத்தின் வழி நின்றவர்கள் அறம்பாடி சபித்து விடுவார்களோ என்று பயந்தான் அரசன் பயந்தது அறம்பாடுவர்களுக்கு எதிராக நாம் நடந்து கொள்ளக்கூடாது அறம்பாடுவர்கள் நம்மை எதிர்த்து சபித்தால் தமிழ் மொழியில் சபித்தால் நாம் அது அரசு தலைமுறை தலைமுறைக்கு இல்லாமல் போகும் என்ற பயம் அந்த காலத்து அரசருக்கு இருந்தது அதனால தான் அந்தந்த குருமார்கள் சொன்னதை அந்தந்த அந்த அந்த அறத்தை பாடுகின்ற அளவிற்கு அறம்பொருள் இன்பத்தில் வீடு பெற்று இருந்த உயர்ந்த நிலையில் இருந்த மனிதர்கள் சொன்னதை அரசன் கேட்டான் ஆனால் இவங்க என்ன இருக்கிறாங்க தெரியுமா இப்போ ஐயா கூட பேசுனாங்க ஆதீனங்கள்லாம் கேட்கவில்லையே அப்படின்னு உண்மையிலேயே மிகப்பெரிய வருத்தம் எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வருத்தம் நாங்கள் இந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலில் குடமுழுக்கு கேட்டுட்டு ஐயா மணியரசன் நல்லா நின்றுட்டு உள்ளுக்கு கோயிலில் போயிட்டு வெளியில வரும் பொழுது அதே இடத்துல ஆதீனம் வந்தாங்க ஏன் எந்த மணியில்தான் அந்த சொன்ன ஆதீனம் பேர் எனக்கு தெரியும் சபை நாகரிகம் தெரி சொல்ல வேண்டான்னு நினைக்கிறேன் அப்போது இங்க அறம் சான்ற பெரியவர்கள் குழுமி இருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மட்டுமல்ல மக்கள் தலைமை ஏற்கின்ற எந்த அரசும் இவர்களினுடைய சாபத்திற்கு உள்ளாகாமல் இருங்கள் இருந்தால் உங்களுடைய அரச தலைமுறை இல்லாமல் போகும் என்பதை பதிவு செய்து எங்கள் முருகன் எங்கள் மொழி இதற்கு இடையில நீங்கள் யார் என்ற கேள்வியை முன்வைத்து இப்போ நாங்கள் சொன்னோம் இப்போ பிராமணர்களில் வந்து சில பேர் நாங்கள் போன முறை வந்த கோயிலுக்கு உள்ளுக்கு போனோம் என்ன கோரிக்கைக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க தமிழ் வழியில் குடமுழுக்கு நடத்தணும் மந்திரம் ஓதணும்னு அவங்க என்ன சொல்றாங்க பேச நடத்திடலாம் எங்க எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க இந்த ஆஃபீஸ் இருக்குது பாருங்க இந்த சமயம் அறநிலையத்துறைன்னு வெட்டிப்பயில உட்காந்துருக்காங்க பாருங்க இவங்கள்ட்ட சொல்லுங்க இவங்கள்கிட்ட சொல்லுங்க நீதிமன்ற ஆணையை அரசாணையாக மாற்றுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்ன பிரச்சனை என்ற கேள்வியை முன்வைத்து எங்களுடைய இந்த பொதுக்கூட்டம் பொதுக்கூட்டமாகவே இருந்து எங்கள் கோரிக்கை வெற்றி பெற வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் இல்லாவிட்டால் உறுதியான உறுதிமொழி திருச்செந்தூர் கோயில் நிர்வாகத்தில் இருந்து வராவிட்டால் தமிழில் வ தமிழ் வழியில் என்னென்ன யாகசாலையில் என்னென்ன இடம் எந்தென்ன இடம் எத்தனை மணி நேரம் எத்தனை குண்டத்துக்கு உங்களுக்கு எத்தனை கலசத்தில் நீங்கள் என்று பகுப்பாய்வு செய்து இந்த பட்டியல் வராவிட்டால் இந்த போராட்டம் இந்த பொதுக்கூட்டம் வேறு திசையை நோக்கி செல்லும் என்பதை பதிவு செய்து உறுதியாக நமது முருகன் நமது மொழியாக இருக்கின்ற அன்னை தமிழில் தான் அர்ச்சனை நடக்கும் என்கின்ற தீராத நம்பிக்கையை பதிவு செய்து அடுத்ததாக பேச